வணக்கம், welcome to My Daily Streams. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா மாவடு எப்படி போடுறது பார்ப்போம். நான் ஒரு ரெண்டு கிலோ வாங்கியிருக்கேன். பாருங்க, நல்லா காம்போடு இருக்குது பாருங்க. நல்லா காம்போடு இருக்குது பார்த்தீங்களா? இப்படி காம்போடு வாங்கிட்டு கொஞ்சம் காம்பை விட்டுட்டு நம்ம வந்து இந்த மாதிரி பிச்சு தனியாக எடுத்துடணும். ரொம்ப பெரிய பாத்திரமாக இருந்தால் நமக்கு வந்து கல், அந்த காலத்துலலாம் கல் சட்டியில் பெருசாக போடுவா, மாக்கல் சட்டின்னு இந்த மாதிரி ஃபுல்லாக காம்போடையே போடுவா. நமக்கு அவ்வளோ பெரிய பாத்திரம்லாம் இந்த காலத்தில் இல்லாதனால நான் என்ன பண்ணுவேன்னா கொஞ்சோண்டு காம்பை வச்சுட்டு இது வரைக்கும் காம்பை வச்சுட்டு இந்த காம்பெல்லாம் கட் பண்ணி தூக்கி போட்டுருவேன். இப்போ இதை நல்லா அலம்பிட்டு தொடச்சி வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு நான் அலம்பிட்டு காமிக்கிறேன். இதை மூணு நாலு தரம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு துணியை விரித்து ஃபேன் கீழே நல்லா தொடச்சிட்டு கொஞ்சம் நல்லா நிறைய நேரம் காய வச்சிடணும். ஒரு ஆஃப் அன் ஹவர் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இது பண்ணணும். காம்பெல்லாம் எவ்வளோ பெருசு பெருசாக வந்திருக்கு பற்றியில், எல்லாத்தையும் கட் பண்ணிட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் இருக்காப்புல வச்சுன்னு இருக்கேன். காம்பு வந்து இவ்வளோ பெருசு இருந்தால் நல்லது தான். நம்ம சேஃப்டிக்கு கொஞ்சம் பெருசாகவே காம்பு வச்சுக்கலாம். ஏன்னா காம்பு இல்லாமல் இருந்ததுன்னா அழுகி போயிடும் மாவடு. இந்த மாவடு வந்த மாவடுலேயே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் கொல கொலன்னு அமுங்குறாப்புல இருந்ததுன்னா அதெல்லாம் தூக்கி தனியாக வச்சுருங்க. ஏன்னா ஒன்று ரெண்டு மாவடுனால ஃபுல் மாவடும் அழுகி போயிடும். அதனால் ஜாக்கிரதையாக பார்த்து வச்சுக்கோங்க. வாங்கோ, இப்போ இதை வந்து ஃபேன் கீழே காய வைக்கலாம். ஒரு ஒரு வடுவாக இந்த மாதிரி அழகாக தொடச்சி இந்த மாதிரி பரத்தி வச்சுருங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் ஃபேன் கீழே வச்சுட்டு நல்லா உணரட்டும். உணர்ந்த உடனே உப்பெல்லாம் போட்டு பண்ணலாம். உணரட்டும், பார்க்கலாம். பாருங்கள், நல்லா உணர்ந்துடுத்து எடுத்து பிளாஸ்டிக் பக்கெட்டில் போட்டு வச்சுட்டுருக்கேன். நான் இன்றைக்கி ரெண்டு கிலோ மாவு எடுத்துட்டுருக்கேன். அதுக்கு தேவையானதெல்லாம் சொல்லிடுறேன். ஒரு இரநூறு கிராம் உப்பு, கல் உப்பு தான் போடணும் ஊறுகாய்க்கெல்லாம். ஒரு கிளாஸ், உங்களுக்கு கிராம் கணக்கில் தெரியலன்னா இந்த மாதிரி நம்ம காப்பி குடிக்கிற டம்ளரில் ஃபுல்லாக ஒரு டம்ளர் உப்பு எடுத்துக்கோங்க. மிளகா பொடி வந்து ஒரு முக்கால் டம்ளர் எடுத்துன்னு இருக்கேன். ஏன்னா உரப்பு நிறையா சாப்பிட மாட்டோம் நாங்கள், அதனால் மாவடே சூடு தான், அதனால் முக்கால் டம்ளர் எடுத்துன்னு இருக்கேன். இது எவ்வளோ இருக்கும்னு கேட்டீங்கன்னா, ரெட் சில்லியை கவுண்ட் பண்ணி போடுறதா இருந்தால் நீங்கள் வந்து ஒரு அறுபது ரெட் சில்லி இது பண்ணிக்கோங்க. என்னோடய மிளகா கொஞ்சம் காரம் குறைச்சி அதனால் அறுபது இது நான் எண்ணி போட்டுருக்கேன். இவ்வளோ வந்திருக்கு, இவ்வளோ போட போகிறேன் ரெண்டு கிலோவுக்கு. நீங்கள் வந்து காரம் அதிகமாக இருந்தால் ஐம்பது மிளகா போட்டுங்க. அடுத்து வந்து இது வந்து கடுகு பொடி. கடுகு எவ்வளோன்னு கேட்டால் ரெண்டு கிலோவுக்கு நான் ஐம்பது கிராம் தான் போட போகிறேன். கடுகும் சூடு தான், அதனால் ஐம்பது கிராம். இப்படி குறைச்சி போட்டாலும் வடு நல்லா தான் இருக்கும், அதனால் ஒன்றும் தப்பு கிடையாது. ஐம்பது கிராம் கடுகு எடுத்து நல்லா வெயிலில் காய வச்சுன்ட்டேன். வெயிலில் காய வச்சு பொடி பண்ணி வச்சுட்டுருக்கேன். அடுத்து வந்து ஒரு மீ மூணு டீஸ்பூன் மஞ்சள் பொடி. இப்போ இதெல்லாம் அப்படியே இதோட போட வேண்டியதான். நான் வந்து உப்பு, மிளகாப்பொடி, கடுகு பொடி, மஞ்சள் பொடி எல்லாத்தையும் சேர்த்து ஒரே நாளில் போட்டுருவேன், நல்லா தான் இருக்கும்.
இதுக்கு வந்து சில பேர் வந்து சூடாகும் அப்படின்னு சொல்லிட்டு மாவடுல வந்து விளக்கெண்ணெய் இல்லாட்டா நல்லெண்ணெய் ஏதாவது விடுவா. அதெல்லாம் விட்டால் எங்களுக்கு பிடிக்கிறதில்ல. அதனால் நான் விட போகிற விட போகிறதில்ல. அது வந்து வருஷ கணக்கில் வச்சுருந்தா உங்களுக்கு அது கொஞ்சம் பூச்சி கீச்சி வராமல் இருக்கிறக்கோசரம் அதெல்லாம் சொல்லுவாள். ரெண்டாவது வந்து இதுவும் அது சூடாகுங்கிறக்கோசரமும் சொல்லுவாள். இப்போது இதை ஃபுல்லாக போட்டேன். அடுத்து மிளகாப்பொடி இதையும் போட்டேன். ஜலம் மட்டும் இல்லாமல் பார்த்துக்குங்க ஜாக்கிரதையாக. அடுத்து இது வந்து கடுகு பொடி, ஐம்பது கிராம் கடுகு பொடி. இது வந்து மஞ்சள். ரொம்ப ஈஸி தான் இது, அவ்வளோதான். இப்போ வந்து இதெல்லாம் போட்டாச்சு பாருங்க. இப்போ என்ன பண்ணணுன்னா இதை நல்லா குலுக்கி விட வேண்டியதான். ஸ்டீலில் போடக்கூடாதுங்கிறக்கோசரம் நான் பக்கெட்டில் போட்டுருக்கேன். இந்த கரண்டியை வச்சு நல்லா எல்லாம் சேர்றப்பல கிளறி விட்டுருங்க. இப்போ வந்து நல்லா இப்படி எல்லாம் கிளறி விட்டாச்சு. இப்போ என்ன பண்ணுறேன்னு கேட்டால் அப்படியே மூடி வச்சுருங்கோ. டெய்லி நல்லா ஜலம் விடுற வரைக்கும், நல்லா ஜலம் விடுற வரைக்கும் என்ன பண்ணுறேன்னா ஒரு ரெண்டு தடவை அழகாக குலுக்கி குலுக்கி விட்டுக்கணும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக தன்னால் ஜலம் விட்டுன்றோம். அதுக்கப்புறம் ஊறுகாய் ரெடி ஆகிடும். பண்ணி பாருங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். அளவெல்லாம் இதே மாதிரி கரெக்டாக நான் சொன்னால் அப்படி போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்ட மாவடு சூடு தான், அதனால் விளக்கெண்ணெய் பிடிச்சா விளக்கெண்ணெய் விட்டுங்கோ, இல்லாட்டா நல்லெண்ணெய் ரெண்டு ஸ்பூன் விட்டுங்கோ. நான் எதுவுமே விடலை, ஏன்னா நாங்கள்லாம் தயிர்லாம் நிறையா சாப்பிடுவோம், அதனால் அதனால் நான் விடலை. நீங்கள் தேவைப்பட்டால் விட்டுங்கோ. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.